Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை முன்னோர் ஆசி கிடைக்க இந்த மூன்று பொருளை வாங்கி மூன்று பேருக்கு தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தை அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்ததாக விசேஷமானதாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு நம்ம முன்னோர் வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த தை அமாவாசையை நீங்கள் தவற விடாதீர்கள். இந்த வருடத்தின் முதல் அமாவாசை. அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் நம்மை காண பசியோடும் தாகத்தோடும் நமது வீட்டிற்கு வருவதாக அர்த்தம். அதனால் அவர்களுக்கு அந்த திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியும் தாகத்தையும் நம்ம வந்து தனித்து அனுப்ப வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பிடித்த சில காரியங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவர்கள் வந்து மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள் அப்படின்றது நம்பிக்கை. அதில் மிகவும் முக்கியமானது அவர்கள் பெயரால் நம்ம செய்யக்கூடிய அந்த தானங்கள். இந்த மூன்று பொருட்களை வாங்கி மூன்று பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது என்ன மாதிரியான தானம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தை அமாவாசை நாள் நேரம், ஏன் முன்னோர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும், முன்னோர் வழிபாடு செய்யும் நேரம், வழிபாட்டு முறை, இதையெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த தை அமாவாசை அன்று முன்னோருக்கு திதி கொடுப்பது, படையல் போடுவது இந்த நேரத்தில் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இதையெல்லாம் நம்ம எண்டு கார்டில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த தை அமாவாசை பற்றிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பல்வேறு பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த தை அமாவாசை பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு ஒரு சின்ன வழிபாடாவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். புண்ணிய நதிகளுக்கு சென்று திதி தர்ப்பணம் கொடுங்க. ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. வீட்டில் அவர்களுக்கு பிடித்த பொருட்களை சமைத்து அவர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைத்து உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை திருப்தியோடு செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக அதன் மூலம் அவங்களுக்கு வந்து அந்த பதினாறு பேரும் பெற்று நீங்கள் பெருவாழ்வு வாழ முடியும். முன்னோர்களின் ஆத்மாவும் சாந்தி அடையும். இப்போ நம்ம அந்த தானங்கள் கொடுப்பது பற்றி சொல்லியிருக்கோம். அது என்ன மாதிரியான பொருட்கள், நம்ம பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்போம், அந்தணர்களுக்கு அந்த காய்கறி இதெல்லாம் வந்து வச்சு கொடுப்போம். அதே போல் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் மூன்று பேருக்கு கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கே கொடுக்கக்கூடாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், பருப்பு, இந்த மூன்று பொருட்களை தான் நீங்கள் வந்து அன்றைக்கு தானம் செய்ய வேண்டும். இந்த மூன்று பொருட்களும் நீங்கள் வீட்டில் இருக்கதை எடுத்து கொடுக்காதீங்க. கடைக்கு போய் அன்றைய தினம் நீங்கள் புதிதாக வாங்குங்க. உங்களால் எவ்வளவு வாங்க முடியுமோ அந்தளவுக்கு வாங்குங்க. உங்களால் அஞ்சு கிலோ கொடுக்க முடியுமானாலும் நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. அரை கிலோ கொடுக்கலாம், கால் கிலோ கொடுக்கணும்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு பொறுத்து தான் இந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ வெல்லம் வாங்கிக்கிறங்க, அல்லது ஒரு கிலோ வெல்லம் கூட வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு கிலோ பச்சரிசி, அந்த பருப்பு துவரம் பருப்பு அல்லது பாசிப்பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கிறங்க உங்களால் முடிந்த அளவிற்கு. அதை வாங்கி தனித்தனியாக ஒவ்வொன்றையும், இப்போ ஒரு கிலோ பச்சரிசி கொடுக்குறீங்க, அதை ஒருவருக்கு கொடுங்க. ஒரு கிலோ வெல்லம் கொடுக்குறீங்கன்னா அதை வேறொருக்கு கொடுங்க. அதே போல் ஒரு கிலோ பருப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அதையும் வேறொருத்தருக்கு கொடுங்க. இந்த மாதிரி இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி மூன்று அந்த ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க. அந்த சாப்பாட்டிற்கே வழி இல்லாதவர்களுக்கு கொடுங்க. நிச்சயமாக உங்கள் முன்னோர் பெயரை சொல்லி கொடுக்கும் பொழுது உங்கள் முன்னோர்களும் மனம் மகிழ்வார்கள். இந்த மூன்று பேரும் கண்டிப்பாக மனம் மகிழ்ந்து உங்களை வந்து அந்த மனமாற வாழ்த்துவார்கள். அதனால தான் இதை தனித்தனியாக நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான தை அமாவாசை என்று ஒருவருக்கு உணவளித்து அவங்க வந்து வாழ்த்தினாலே நம்மளுக்கு பெரும் பேர் வந்து கிடைக்கும். இந்த மூன்று பேர்களும் வந்து உங்கள் மனமாற உங்களை வந்து வாழ்த்தும் போது, மனதில் உங்களை பற்றி அந்த சந்தோஷப்படும் பொழுது அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புண்ணியத்தையும் மிகப்பெரிய பலன்களையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் முன்னோர்களின் அந்த அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி கொடுக்கும். இது வந்து உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பொருட்களை மூன்று பொருட்களை வாங்கி மூன்று பேருக்கு தானம் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் அந்த ஆத்மா சாந்தி அடையும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள் வீவர்ஸ். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.